நான் பாட்டுல மாலை வந்து பொழப்ப பாப்ப வந்த இடையில வந்து நிக்கிறேன். நான் போன போக்குல போயிருந்தேன் நேரம் என் வியாபாரத்தை பாப்போம் போயிருப்பேன்.
அது சரி.
வந்த இடத்துல என் பொழப்ப நிப்பாட்டிட்ட நான் என்ன செய்ய போறேன் ஏது செய்ய போறேன்னு தெரியும்.
ஏ அறிவு இருக்கா உனக்கு? கண்ணு முன்னா இருக்கா புரடியில இருக்கா? ஒப்ப மௌன. ஏ சோத்துங்க சோத்தோட சுண்ணாம்பு திங்கிறாயா? ரோடு எங்க இருக்கு எங்க வந்து மோதி இருக்க?
எக்க உடனே
ஒரு பஸ் வருது அதுல போய் மோதியா நீ?
அதானே.
ஏமா
ஒரு கார் வருது அதுல போய் மோதுவியா நீ?
எரும மாடு, எரும மாடு, எரும மாடு, எரும மாடு, எரும மாடு.
ஒரு டெம்போ வருது அதுல போய் மோதுவியா நீ? ஒரு ட்ரெயின் வருது போய் மோதியா நீ? ஒரு
நான் பாட்டுல வந்த வாக்குல போன வாக்குல போயிருந்தேன்னா போயிருப்பேன்.
போனாங்க போய் தான் விழுந்து மண்டை உடைஞ்சிருக்கும்.
இடைஞ்சால நம்ம கோயில் நம்ம ஊர்ல கூட்டம் இருக்கு, மாலை வித்தா பொழப்ப ஓட்டுவேன்னு வந்தேன்.
ஏய் நிப்பாட்ட போறியா பண்ணிய? யோ நீ போன பக்கம் போன நேரம் மண்டை உடைஞ்சு செதறி இருக்கும். ஒரு பொம்பளை பிள்ளை நிக்கிற வந்து இடிச்சது இல்லாம என்ன ரொம்ப தும்முறா பேசுற நீ?
ஏமா இருமா, நான் வண்டியில மோதி இருந்தா கூட எனக்கு எந்த பாதிப்பு வராது.
அப்புறம்
ஒரு பைக்கில் மோதி இருந்தா எந்த பாதிப்பு வராது.
சரி
நான் மோதினது உன்னைய, இன்னும் என் பாதிப்பு என்ன கதியாக போதும்னு யாரு?
உன்னை சொல்லி குத்தா இல்லையா? இவன் நேரம் உன்னை விட்டு பாத்துட்டு இருக்கேன் பாரு.
ஏ உன் ஜவுரியாத்துக்கு நீ பேச
என்ன சொல்லி குத்தா? ஏ ஓஜ வருது என்கிட்ட பேசி நிக்காத.
சரிம்மா, உனக்கு தான் பேச தெரியும், பேசாத.
வாயை பிடிச்சு கிழிச்சு போட கிழிச்சு தெரிஞ்சுக்கோ.
ஏ இந்த மிரட்டல் ஊட்டல் நம்ம கிட்ட வச்சுக்கிறாத.
ஒப்ப மன. ஹலோ இந்த பேச என்கிட்ட வேண்டாம், அந்த கை நீட்டுற வேலை என்கிட்ட வேண்டாம்.
ஏ சாந்தி, ஏ எல்லாம் யாரோ கேள போய்
ஏ கார்த்தி, ஏ கார்த்தி யார் தெரியுமா உனக்கு?
என்ன செய்வா?
போட்டுன்னு வச்சுக்கோ தெரிச்சு போயிரு தெரிச்சு.
மாப்பிள மாப்பிள அப்படிதான் மாப்பிள, அடி மாப்பிள.
ஒப்ப மோன லப்பர் வாயா.
அடிச்சது அந்த பிள்ளையா?
அட ஏப்பா, நீதான் மனுஷன் ஆம்பளையா? ஆம்பளையா நீதான்?
ஏன்னா
அந்த பிள்ளை உன்னை நெஞ்சில வச்சு கையை வச்சு அடிக்குது. பதிலுக்கு நீ நெஞ்சில கையை வச்சு அடி பார்ப்போம்.
உன் பேச்சு மயிரை மட்டும் கேட்கவே மாட்டேன்.
ஏப்பா?
போன வாரம் இப்படித்தான் சொன்ன, டான்ஸுக்கார பிள்ளை நெஞ்சப்படுதல் நீனும் தள்ளுறாங்க.
ஆமா
வேகமா தள்ளு, சங்கத்தில் 7500 ரூபா அவதாரம்.
ஆமா, 7000 ரூபா தானே, 500 ரூபா அது கூட
சரிம்மா சாந்தி, தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
இங்க பாரு கார்த்தி, நீ தேவையில்ல என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத. ஒழுங்கு மாதிரியா வந்த வழி பார்த்து ஓடி போயிரு.
இங்க ஒரு ஆம்பளைய தள்ளுற என்ன நீ பெரிய நீ மேல தான் தள்ளுவேன், நான் ரூமுக்குள்ளே உன்னைய தள்ளுவேன்.
என்ன ஒரு பொம்பளை வந்து இடிக்கிற நீ? என்ன உன் சௌரியத்தை பேசுற நீ? சரா போய் உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்து நிப்பாட்டு.
இந்த உனக்கு தான் பேச தருவேன், பேசாத.
ஏன் உனக்கு தான் பேச நினைச்சிட்டு இருக்கியா?
சடேர் கொடுத்தேன்னா மடேர்னு கேட்க
போட்டனா கொட்டை தெரிச்சு போயிரும். தாவங்கொட்டை
போட்டேன்னா கொட்டை தெரிக்குமா?
தாவங்கொட்டை சொன்னேன் நான்.
ஏற்கனவே அது தெரிச்சிருக்க.
டேய் ஆளை பார்த்து பேசுற, ஆள் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கா நீ.
ஆ என்ன பண்ணு என்ன பண்ணு என்ன பண்ணு என்ன பண்ணு என்ன பண்ணு என்ன பண்ணு? ஒப்ப மோன இங்க பாரு, என்னை பத்தி உனக்கு தெரியாது.
ஏய் உன்ன டான்ஸா ரெவடி சிரிக்காடவ வந்த.
யோ ரவுடிக்கு ரவுடி, டான்ஸ்க்கு டான்ஸியா?
ஏ சும்மா இந்த ஆயி
பாத்துருமா பாத்துரும்.
பாப்பமா.
இருமா என்னவோ வந்ததுல பாத்துருவோமா பாத்துருவோமா என்னவோ பாவடையே தூக்கி தூக்கி கட்டுற.
யா
அதுதான் வேற யாராவது கேன போய் வருவேன், அவன்கிட்ட போய் ஓட்டு.
நீ அதெல்லாம் வேற எங்கேயாச்சும் கேன செருக்கி வருவா, அவன்கிட்ட போய் காட்டு, என்கிட்ட காட்டாத உன் வீரத்தை.
சரி தூக்கு தூக்கி கட்ட நல்லா தெரியுற மாதிரி கட்டலாம், அவ்வளோ தேவையில்ல.
ஐயா பாத்து
தம்பி டேய் அழிக்கம்மா, அந்த பிள்ளை இன்னும் கொஞ்சம் தூக்குனா நீ ஓசியில் புளி புளியும் பார்க்கலாம் பார்க்குற.
ஆமா எது பார்த்தா என்ன அப்புறம் இவ்வளவு தூரம் அதனால வாய்ப்பு இல்லாம இருக்கும்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராசா, வாய்ப்பு இல்லை.
போப்பா எங்கிட்டு சரி சும்மா சரி நீ யாரா கேன போய் வருவேன், அவன்கிட்ட போய் நீ ஓட்டு.
எல்லாம் போப்பா அங்கிட்டு, அதுக்கெல்லாம் வேற ஆளை பாரு. இந்த மிரட்டால் உருட்டெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. சித்தாட களி விறகடிக்க போனாலும் கத்தால முள்ளு கொத்தாட குத்துனுச்சான்.
அக்கா 4 3 7 அந்த புள்ளைய புட்டுக்கிட்டு
என்ன என்ன என்ன
அந்த
போட்டுருவேங்குது.
போடுறியா?
தெரிஞ்சுக்க. சித்தாட களி விறகடிக்க போனாலும் கத்தால முள்ளு கொத்தாட குத்துனுச்சான்.
நாலடி போடுமா? அம்மா நீ கத்தோட போடு கொத்தோட போடு. நான் கொத்தோட போடுறவன் இல்ல, நான் கத்தியோட போடுறவன்.
என்ன நினைச்சிருக்க?
ஆமா நீ எப்படியோ ஒரு கத்தோட முடிச்சா கொத்தோட முடிச்சுங்கிற என்னவா?
என்னையா என்ன ஆளப்பாரு.
ஏ ஏ என்ன
ஏய் என்ன
திரும்பிட்டான்.
நல்லா இருக்காடா அத்தை அத்தை
போடுறது?
மாமா அத்தை இஞ்சருமா
என்ன
ஏண்டா டேய்,
உனக்கு தான்
நீ தானடா மாமியா கெடுத்தவன்?
மாமியா கெடுக்கலையா பேசிக்கிட்டு இருக்க, தேவையில்லாம என்கிட்ட பேசுற.
ஏய் கார்த்தி தேவையில்லாம எங்கிட்ட பேசுறீங்க?
இஞ்சாரு சாந்தி, நான் பொம்பளை பிள்ளை ஆயிருச்சு.
இங்க பாரு கார்த்தி. ஆ
பொம்பளை பிள்ளைகிட்ட நம்ம பிரச்சனை பண்ணக்கூடாது.
ஆ
நமக்கு நாளை புண்ணா பகலுக்கு வேணும், நைட்டுக்கு வேணும், லேடிஸ்
உதவும் உதவும்.
எதுக்கு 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 வேணும் லேடிஸ்?
உதவு. நைட்டு 8 மணி ஆச்சுன்னா டங்கு டங்குன்னு மணி அடிக்கணுமே அப்படி நான் பேசாம அனுசரிச்சு போய்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி, இல்லைன்னா என்ன பண்ணுவ?
நீ என்னவோ வந்தாலிருந்து மிரட்டுற.
இங்க பாரு, ஆண் பிள்ளைக்கு மரியாதை கொடுக்காட்டே ஜான் பிள்ளைக்கா விட்டு பார்த்து நிக்க நானு.
அடடா நீங்க ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்தாலும் அப்படித்தான் இருக்கும்.
என்கிட்ட வச்சுக்காத கார்த்தி, கார்த்தி என்கிட்ட வச்சுக்காத, இழுத்து வச்சு அறுத்து விட தெரிஞ்சுக்க.
அடடா இஞ்சாரு நீ என்னகிட்ட ஓட்டாத.
ஐயா ஐயா
இஞ்சாரு நீ இழுத்து வச்சுதான் அடிப்ப, நான் இழுத்து வச்சு சட்டார்னு அடிப்பேன்.
ஆ நாக்கா சொன்ன கட் பண்ணி விட்டுறேன் தெரிஞ்சுக்க.
அம்மா அதெல்லாம் போமாங்கிட்டு நீ என்னத்தை நீ பண்ணி புடுவே நான் கேட்கிறேன்.
ஒப்பம்மாவன போயான்னு தெரியா. என்ன நீ பேசுற? நீ
நீ என்னத்தை நீ என்னத்தை நீ பண்ணி புடுவே நான் கேட்கிறேன்.
என்னது?
நீ என்னத்தை பண்ணி புடுவ?
நீ என்னத்த பண்ணி போடுவ நீ?
நான் எதையும் செய்வேன்.
நானும் எதையும் செய்வேன்.
நான் கார் ஓட்டுவேன், நான் வேன் ஓட்டுவேன், நான் லாரி ஓட்டுவேன், நான் பைக் ஓட்டுவேன், நான் சைக்கிள் ஓட்டுவேன், நான் மாட்டு வண்டி ஓட்டுவேன், ஏரோப்ளேன் ஓட்டுவேன், 4 பொம்பளை நான் ஓட்டுவேன்.
நான் கார் ஓட்டுவேன், நான் வேன் ஓட்டுவேன், நான் லாரி ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன்.
குடும்பம் மசில் மாதிரி தான் இருக்கும்.
ஏன் குடும்பத்தை வச்சு நாங்க தான் ஓட்டிட்டு இருக்கோம்.
இங்க நான் ஓட்டலன்னா எங்க அப்பா என்ன சொல்லுவாரு, என் மகன் சிங்கம்டா எதையும் செய்வான்டா அப்படின்னு கீழே பஸ் ஸ்டாண்ட்லயே ராம்நாடு பஸ் ஸ்டாண்ட் சொல்லுவா 4 பொம்பளை வச்சிருக்காண்டான்னு பேசுவார்.
ரோட்ல என்ன சொல்லுவாரு? ஆமா
உங்க அப்பா என்ன சொல்லுவார், என் மகன் பெரிய சிங்கிடா 10 ஆம்பளை வச்சிருக்காடா அப்படின்னு பேசுவாரு.
10 ஆம்பளை வைக்கிறது ஓட்டுறது இல்லையா, ஒரு குடும்பத்தை வச்சு ஓட்டுறது நாங்கன்னு சொன்னேன் நானு.
என்னதான் என்னதான் இருந்தாலும் ஆம்பளை ஆம்பளை தான்.
1000 தான் சொன்னாலும் பொம்பளை பொம்பளை தான், ஆம்பளை ஆம்பளை தான்.
ஆம்பளை நினைச்சாலும் வச்சுக்க 5 பொண்டாட்டி கட்டி ஒரே குடும்பத்துல வச்சு ஓட்டி போடுவேன். இது என் முத பொண்டாட்டி, இது ரெண்டாவது பொண்டாட்டி, இது மூணாவது பொண்டாட்டி, இது நாலாவது பொண்டாட்டின்னு வச்சு கௌரவமா என் பங்காளிய சொல்லுவாங்க.
நாங்களா ஓட்டணும் வச்சுக்க.
நீங்க என்ன சொல்லுவீங்க?
நாங்களா ஓட்டணும்னு வச்சுக்க பெரியா ஒன்னமா நாங்களும் நினைச்சு வச்சுக்குவேன். நீ தலை குனிஞ்சுதான் நடக்கும் தெரிஞ்சுக்க. குடும்பம் குடும்பமா இருக்காது.
யாரு உங்களை நாங்க எந்த நேரம் தாலி கட்டுறோமோ அதோட நாங்க குனிஞ்சு தான் திரியிறோம்.
எல்லாம் உனக்கு மரியாதை.
அப்ப பிடிக்கிற சனிய மண்டை உள்ள ஓர வர அந்த சனியன் போகாது.
அப்படி என்னப்பா சனியம் பிடிக்குது நம்மள?
உங்களை தாலி கட்ட போயில ஐயர் சொல்லுவார் பாரு, வேமா மாப்பிள்ளை அழைச்சின்னு வாங்க, நல்ல நேரம் முடிய போகுதுன்னு.
என்ன நல்ல நேரம் முடிய போதா?
அதோட அவனுக்கு சனியன் பிடிக்கிறது இதே.
நாங்க என்னைக்கு காலடி எடுத்து உங்க வீட்டுல வாசல்ல வைக்கிறோமோ அங்க அன்னைக்கு பிடிக்குது எங்களுக்கு சனிய. எங்களுக்கு
உங்களை தாலி கட்டி கூட்டிட்டு போயில அந்த மைச்சட்டுக்காரர் பாட்டு போடுவார் பாரு, மணமகளே மணமகளே வா வா, மாமியாளுக்கு மருந்து வச்சு கொள்ளவா, குணமகளே குணமகளே வா வா, நீ குருண மருந்து கொடுத்து நீ கொல்லவா.
ஏய்
நீ அடியெடுத்து வைக்கிற நேரம் ஒண்ணு மாமியா மண்டையை போட்டுரும், இல்லைன்னா மாமியா தனியா போயிடும். நீங்க
சொல்லுவையா சொல்லுவ, இதுவும் சொல்ல இன்னமும் சொல்லுவ. யோ நாங்க எங்கே பிறந்து எங்கே வளர்ந்து ஊரை விட்டு உறவை விட்டு அம்மா விட்டு தம்பியை விட்டு அப்பா விட்டு அவரை விட்டு எல்லா யோ
மானிடுவையா.
ஏமா
சொந்த பந்தத்தெல்லாம் விட்டு என்னைக்கு நீ எங்களை தொட்டு தாலி கண்ணியோ அப்படியே புருஷனே கண் கண்ட தெய்வம் நினைச்சு நாங்க வர்றோம் பாரு.
ஐயோ ஐயோ
நீ இதையும் சொல்லுவ இன்னும் சொல்லுவியா? உனக்கா எவ்வளவு கஷ்டப்பட்டு உன் பிள்ளைக்காகவும் உன் அக்கா தங்கச்சிக்காகவும் உங்க அம்மாவுக்கும் எவ்வளவு தெரியுமா கஷ்டப்படுறோம் நாங்க.
அடாடா,
எங்களை பத்தி இப்படி ஒரு கேள்வி வைக்கிறேன்.
அழுகாத அழுகாத
ஐயோ இதை கேட்க யாருமே இல்லையா?
சாந்தி, அழுகாதம்மா அழுகாதம்மா அழுகாதம்மா, ஐயோ அழுகாத அழுகாத,
ஐயோ, என்ன மயிருக்கு வர எல்லாரையும் விட்டு விட்டு இங்க வாமா.
ஏமா ஏமா அழுகாதம்மா, ஏமா
என்ன
நீ உங்க ஆத்தா அப்பே சின்னத்தா பெரியத்தா மாமே மச்சான் எல்லாரையும் விட்டு விட்டு நாங்க எங்கேயோ ஒரு மாப்பிள்ளை இருக்கோம், அவங்கள நம்பி வாரிய.
விட்டு விட்டு வர்றோம்யா?
ஓ ஆமா, கணவனே கண்கண்ட தெய்வம் நம்பி வார.
கணவனே கண்கண்ட தெய்வம்.
உங்க ஆயுசுக்கு உங்களை வச்சு வாழ வைக்கிறானே, நாங்க பெரியாளா நீங்க பெரியாளா?
தம்பி. ஏய், அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சு?
இங்க பாருங்க.
எல்லாத்தையும் விட்டு நீ விடுவேன்னு தானே வந்திருக்கு.
யோ
எல்லாரையும் விட்டு விட்டு தான் இங்க வந்திருக்கேன்.
ஏய் கொஞ்சம் நிறுத்திக்கிறங்க.
அவன் குருசாமி
நீங்க ரெண்டு பேரும் மாலை போடுங்க, இதுல வேற ஒரு குருசாமி.
அப்ப இது தொழில் வேற, மாலை வேற.
குருசாமி
கறிக்கடையில் போய் கறி வெட்டாம இருக்காங்களா?
யோ
இதான் தேவை எல்லாருக்கும். ஆர்பி ஹரிஹரன் குருசாமி.
யோ இவ்வளவுதான் சொல்றிய நீ?
ஏமா
இங்க பாரு, நீ சொல்றிய என்னை பொண்ணு பார்க்க வர்றிய, அப்ப யார் யார் வருவீங்க? எத்தனை பேர் அழைச்சிட்டு வர்ற?
யாரு உங்களை நாங்க பொண்ணு வாக்க வரையில அக்கா அண்ணன் பங்காளி சின்னத்தா பெரியத்தா அண்ணன் பங்க அண்ணன் தம்பி எல்லாரையும் வேன் எடுத்து கூட்டிட்டு வருவோம்.
எத்தனை பேரோட வருவ நீ? கூட்டிக்கிட்டு வர்ற. ஆனா நாங்க தாலி கட்டி உன் குடும்பத்துக்கு நான் வர்றேன் பாரு, அப்ப யார் வருவோம்? நான் மட்டும் தான் சிங்கிளா வருவேன்.
ஆமா அம்மா, சிங்கம் என்ன செய்ய தெரியுமா?
சிங்கம் என்னைக்கு சிங்கிளா தான் வரும். பண்ணி பழகுட்டிங்கிற மாதிரி நீ
காட்டுல கிடக்கெல்லாம் வேட்டையாடி திங்கி, நீ வேட்டையாடி எல்லாரும் விரட்டி விட்டுருவ.
திங்க. ஏ இல்லையே, நாங்கெல்லாம் ஆள பிறந்தவர்கள்.
ஆமா, அங்கே எங்க ஆளு எல்லாரும்
நாங்கெல்லாம் ஆள பிறந்தவர்கள்.
நீங்க ஆள போறது இவ்வளவு கூட்டம் இருக்கால உங்க வர்க்கம், இந்த தாய்மார் இருக்கால, இந்த கூட்டத்துல மாமியாலும் மருமகளும் ஒன்னா உட்கார்ந்து நாடா பாக்குறாங்களான்னு கேளு.
இருக்காங்க தான் இருக்காங்க. ஆமா அந்த அந்தா
நீ சொல்லிட்டா அவங்க இருந்தா நீ சொல்லிட்டா நீ சொல்ற நான் கேட்கிறேன்.
அப்ப நீ பாத்தியா உட்காரலன்னு தெரியுமா உனக்கு?
மாமியாலும் மருமகளும் ஒன்னா உட்காந்து நாடகம் பாக்குறாளுங்க.
உட்காந்துருக்காங்க.
எங்க உட்காந்துருக்கா?
அந்தா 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 அங்க உட்காந்துருக்காங்கய்யா.
யாரு எங்க எங்க இருக்க? அதெல்லாம் ஒரு ஆளும் இல்லை அங்க.
எப்படி உனக்கு தெரியுமா உனக்கு?
மாமியாலும் மருமகளும் ஒன்னா உட்கார்ந்தாத்தான் நாடகம் ஊரு ரெண்டு ரெண்டு எட்டு போகாம நல்லா இருக்குமே. இந்த ஏன் பங்காளிகளை சொல்லு.
ஏன் அப்படி சொல்ற? என்ன
அதுக்கால மாமன் மருமையன் தான் ஒரே பொம்பளை வச்சிருப்பேன், ஒரே பாட்டில் குடிப்பேன், பல்லு கட்டி.
உங்க பங்காளி எல்லாம் ஒண்ணா உட்காந்துருக்காங்களா? அதை பாரு முதல்ல.
ஏன் பங்காளி எப்போ ஒற்றுமையா சண்டை வந்தா நோத்தானமோ வெட்டுறோம் குத்துறோம்னு அப்பவே வேலையை முடிச்சிருவேன்.
ம் சரி,
நீங்க அப்படி இல்லை. களி என்னைக்கு சண்டை வருதோ அந்த மண்டை உள்ள ஓர வர உன்னை தெரியாடி ஊரு பிரசிடண்டா வச்சிருக்க, பைப்புல தண்ணி விட லேசா குடம் எடுத்துடக்கூடாது. ஊரு பிரசிடண்டா வச்சிருக்க, ஒரு கவுன்சிலர் நீ தான் பைக்கில் திரு திருன்னு ஏற்றிட்டு போனேன்.
நாங்க எதையும் மனசுல வச்சுக்க மாட்டோம்யா.
ஆம்பளை நாங்க வந்து எப்பவுமே பொறுமையின் பொக்கிஷம்.
பொறுமையின் பொக்கிஷமே நாங்க தான்.
எங்க வர்க்கத்திட்ட ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா 5 வருஷமா இருந்தாலும் வெளியே சொல்ல மாட்டேன்.
ம்
உங்க வர்க்கத்திட்ட ஒரு விஷயத்த சொல்லு, தங்கராஜ் பொண்டாட்டிய முனியராசு வச்சிருக்கோம்னு சொல்லு, தள்ளி விடியும்னா சிங்கப்பூர், சீனா, துபாய் போயிடும்.
ம் ஆ
ஏன் பங்காளி அப்படில ரொம்ப பொறுமையா இருப்பேன். என்ன ஒண்ணு, ஒரு கட்டிங்க காட்டும் கட்டிங்க கூட போச்சுன்னா தங்கராஜ் பொண்டாட்டியை நான் தானே வச்சிருக்கோம், நாங்களா வாய் விட்டு மாட்டிக்கிடுவோம்.
ஆ ஆமா வருவேன். ஆமா தெரியுதுல.
எந்த வகையிலுமே நாங்க இருந்தா தான் உங்களுக்கு பெருமை.
நாங்க இருந்தாதான் உங்களுக்கு பெருமை.
உங்களை
நீங்க கல்யாணம் பண்ணாதுக்கு முன்னாடி தெரு தெருவா திரிவீங்க, ரோட்ல திருவீங்க, சுடுகாட்டுல உட்காந்துருப்பீங்க, தண்ணி குடிச்சிட்டு பாலக்கடை எங்கடா இருக்குன்னு அங்க உட்காந்துருப்பீங்க, எங்கடா பொம்பளை பிள்ளைக்குன்னு வாயை ஒழுக விட்டு உட்காந்துருப்பீங்க.
ஆ ஆஹா வாய உழுவ விட்டு ஆ
ஆமா, உங்களை யாரும் ஊர்ல மதிக்க மாட்டாங்க, நீ ஒரு மனுஷனாவே நினைக்க கூட மாட்டாங்க.
ஆ ஆ
ஆனா என்னைக்கு எங்க தொட்டு தாலி கட்டுறியோ அன்னையிலேருந்து நீ ஒரு குடும்பஸ்தனா ஆயிடுறீங்க. அப்ப நாங்க என்னைக்கு ஒரு பிள்ளை பெற்று கொடுக்குறோமோ நீங்க ஒரு அப்பனா ஆகுறீங்க.
ஐயோயோ எப்படியா கொண்ட விஷயம்
என்ன சரியா? ஒரு குடும்ப ஒரு ஊருக்கு மரியாதை உங்க வாங்கி கொடுக்கறது நாங்க தான். உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு?
யாருக்கு? உங்களுக்கு.
ஆமா உங்களுக்கு.
உங்களை நாங்கள் உங்களை தாலி கட்டுறதுக்கு முன்னால சுடுகாட்டில் உட்காந்துருப்போம், பாலக்கட்டில் உட்காந்துருப்போம்.
ஆமா குடிச்சிட்டு, ஆமா சாக்கடையில் வந்து கிடப்பீங்க தண்ணியை குடிச்சிட்டு.
அம்மா உங்களை தண்ணி நாங்கள் உங்களை தாலி கட்டுற வர சுடுகாட்டில் உட்காந்துருப்போம், பாலக்கட்டையில் உட்காந்துருப்போம்.
ஆமா ஆமா
உங்களை தாலி கட்டுறவனா சுடுகாட்டிலேயே செத்துருவான், பாலக்கட்டையிலே தண்ணிக்குள்ள விழுந்து செத்துருவான்.
எப்படி சொல்ற?
உங்க வேதனை பாலக்கட்டை எதுக்கு கட்டினாங்க? தண்ணி ஓடுறதுக்கா?
எதுக்கு
தண்ணி போடுறதுக்கு தான் பாலக்கட்டை. இப்ப எந்த பாலத்துல தண்ணி ஓடுது கேளு அண்ணா.
உங்களுக்கு? எதுக்கு?
எந்த பாலத்துல அண்ணன் மொட்டை ராஜேந்திரன் எந்த ஊர்ல தண்ணி ஓடுது? நடிகர் மொட்டை ராஜேந்திரன் ஊருக்கு நாடகத்துக்கு வந்திருக்காரு.
காவேரி ஆற்றுல ஓட்டுனான்.
எந்த பாலத்துல தண்ணி வருது? நீ பேசுற பேச்சு போமா தண்ணி வருது, அது வருதுன்னு.
ஏன் வருது? அப்ப ஆத்துல தண்ணி வருது. ஏ ஆத்துல தண்ணி வருது, பொய் சொல்லாத.
ஆத்துல தண்ணி வருது, பாலத்துல தண்ணி வருதா?
இனிமே தான் வரும்.
பாலம் ஊருக்கு ஊரு பாலம் கட்டி கடைசியில பாலத்துக்கு உள்ள தண்ணியா ஓடுது, நம்மளால மேலதான் தண்ணி போடுறேன். இல்ல ஜெகஜோதியா.
ஆமா
ஆமா, இங்க வாங்க, உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பாக்குறேன்.
என் வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேன். மரியாதை வந்த வேலையை பார்த்து ஓடி போயிருங்க. என்ன பண்றீங்க?
யாரு அம்மா? நான் வியாபாரத்துக்கு வந்தாலும் உங்களை பார்த்ததோட என் வியாபாரம் பூ மாலை விற்க வந்தேன்.
என்ன வர பாக்குறீங்க? ஆ
வந்த இடத்துல என் வியாபாரம் கெட்டு போச்சு. இப்போ என்ன செய்ய போறோம்னு எனக்கே தெரியல.
நான் கோலமா விற்க வந்தேன். என் பொழப்ப கெடுக்காதீங்க, மரியாதை போயிருங்க.
ஆ, நீங்க கோலப்பொடி வியாபாரியா?
கோலப்படி விற்கிறேங்க.
அப்படியா?
மார்கழி பிறக்க போகுது இல்லையா?
ஆமா, இன்னும் 2 நாள் தான் இருக்கு.
மார்கழி பிறக்க கேட்டுக்கிருக்கப்பா, மார்கழி பிறக்கப்பா 2 நாள் தான் இருக்கு. நீங்க கோலப்படி விற்கிறீங்க.
ஆமா,
சரிம்மா, நீங்க உங்க பொழப்ப நீங்க பாருங்க, ஏன் பொழப்ப நான் பாக்குறேன்.
என் பொழப்ப நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒழுங்கு மரியாதை எடுத்துக்கிட்டு உங்க பொருளை எடுத்துட்டு போயிட்டே இருங்க.
நான் ஏன் போகணும்?
தொல்லை பண்ணாதீங்க. எனக்கு கோவம் வந்துச்சுன்னா எதை எடுத்து அடிப்பேன்னு எனக்கு தெரியாது.
ஆமா, ஏன் நான் ஏம்மா போகணும்?
எதுக்கு நான் போகணும்?
எப்ப மார்கழி மாசம் மயிரை புடுங்க வரேன் நீ கோலம் போடுறது? மாலை எப்ப வேணாலும் போடலாம்.
கார்த்திகை மாசம் போடுவோம் நாங்க.
உங்க மார்கழி மாசம் கோலம் போடுறதுக்கு இங்க வந்திருக்காங்க.
ஐப்பசி
இப்ப இன்னும் 4 மாசம் கிடக்கு. நீங்க கோலம் போட்டாலும்
ஏன் இப்ப போட எல்லாம் ஐயப்பனுக்கு மாலை போடுறாங்கல்ல, அப்புறம் வீட்டுல கோலம் போட மாட்டோமா நாங்க?
நீங்க கோலம் போட்டாலும் கோலம் அப்படித்தான் இருக்கும்.
கோயில்ல போடுவோம்.
அடா.
ஏன் அப்படி எங்க கோலத்துக்கு என்னையா இருக்கு?
அம்மா உங்க கோலம்
என்ன என்ன
கலர் கோலம், கலர் கோலம்.
வாங்க, உங்க பொழப்ப நீங்க பாருங்க, எனக்கு நேரம் ஆச்சு.
ஹலோ, இங்க பாருங்க, பார்க்க நல்ல பிள்ளையா தெரியுதுங்க. மரியாதையா உங்க பொருள் எடுத்துட்டு போயிட்டே இருங்க. என் பொழப்ப கெடுக்காதீங்க.
நான் அம்மா பொருளை எடுத்துக்கிட்டு நாம
நீங்க சத்தம் போடாதீங்க. எங்க தலையெல்லாம் வெடிக்கிற மாதிரி இருக்கு.
ஐயோ உங்களுக்கு ஒரு நாளும் நாங்க சத்தம் போடுறோம், உங்களுக்கு தலை வெடிக்குதே.
அப்புறம் மைக் எடுத்து மண்டே உடச்சுனா மரியாதை போயிருங்க.
நீங்க டெய்லி சத்தம் போட்டு புருஷன் வெடிச்சு போயிட்டுருக்க.
இங்க பாருங்க, என் கோவத்தை கிளப்பாதீங்க.
என்ன
குடும்ப பிரச்சனை எல்லாம் எனக்கு சொல்லிட்டு இருக்காதீங்க. எனக்கு கோவம் வந்துடும், மரியாதை ஓடி போயிருங்க.
அம்மா உன் பொழப்ப நீ பாரு.
போய் ஓ போறியா இல்லையா? நீங்க?
அம்மா நான் சீசன் தக்கன தொழில் பார்க்குற ஆளு.
ஆ என்ன பொழப்பு?
நான் இப்போ பொழப்ப மாத்திட்டேன். நான் இது விற்கலாம்னு இருக்கேன்.
ஏய் அருமா விற்கிற?
ஐயா பூட்டுக்கு சாவி போடுறது.
அப்படியா? என்ன சொல்றீங்க?
ஆமாம்மா ஆமா.
பூட்டுக்கு சாவி போடுறீங்களா?
என்ன அப்படி சொல்ல போன் நம்பர் கேட்டா நம்ம சங்கமே கொடுப்பாங்க நம்பர்.
ஐயோ, நான் ரொம்ப நாளா உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். அப்படிங்களா? ஐயோ, தெரியாம போச்சு எனக்கு.
ஏ நம்ம விசிட்டிங் கார்டு எடுத்து லைன்ல ஆடுறா.
ஆஹா, தெரியாம போச்சே. நீங்க எங்க இருந்தீங்க?
அம்மா நம்ம பூட்டுக்கு சாவி ஓடுறது. உங்களுக்கு பூட்டுக்கு சாவி ஓடுனா சொல்லுங்க, எனக்கு வேலை கிடக்கு. என்னைய மாயவரத்துல கூப்பிட்டு இருக்காங்க, மன்னார்ல கூப்பிட்டு இருக்காங்க, ஆனா உள்ளூர்ல ஒரு வயலும் கூப்பிடல.
ஏங்க ஏங்க எதுக்குங்க எதுக்குங்க?
நம்ம லட்சணம் தெரிஞ்சு.
ஏங்க ஏங்க, ரொம்ப வருஷமா ரொம்ப காலமா பல ஆண்டுகளாக ஒரு பூட்டுக்கு சாவி இல்லாம இருக்காங்க.
எந்த ஊர் பூட்டுமா அது?
எங்க அப்பத்தா விட்டு பூட்டுக்கு.
உங்க அப்பத்தாவுக்கு எங்க தாத்தா போடுவாரு.
ஐயோ பூட்டின வாக்கிலே, ஏ பூட்டின வாக்கிலே கிடக்காப்பா.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏ நீங்க தான் சரி.
எப்படியா நான் போய் உங்க அப்பத்தா
ஏய் கார்த்தி, அந்த போட்டுக்கு சாவி என்கிட்ட இருக்கு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
நீ எல்லாத்துக்கும் போடுவாடா சண்டாளா. அது கிளவி முத கண்டு விடுறாங்களே.
ஏங்க நீங்க தாங்க போடணும். எங்க அப்பா இருக்காங்க.
அப்பதாக்கெல்லாம் உங்களுக்கு சாவி ஓடணும்னா சொல்லுங்க. நம்ம கிட்ட 5 சாவி இருக்கு, 50 கம்பெனி சாவி,
ஏனுங்க முதல்ல எங்க அப்பத்தாக்கு போடுங்க, அப்புறம் பார்க்கலாம்.
லிம்கோ கம்பெனி, எல்லாமே லிம்கோ கம்பெனி.
அப்படியா?
சரிம்மா உங்க பொழப்ப நீங்க பாருங்கம்மா. உங்க பொழப்பு என்ன யாரும் எடுத்து சொல்லுங்கம்மா.
சரிங்க, உங்க பொழப்ப நீங்க பாருங்க. நான் பொழப்ப மாத்திடுங்க.
நீங்க எப்படி வேணாலும் மாத்துங்கம்மா, உங்க இடம்
படு சக்கச்ச வந்த பழம் இது தேனாக இனிக்க பழம்.
உங்க நெளிவு.
படு சக்கச்ச வந்த பழம் இது தேனாக இனிக்கும் பழம்.
போடே போற போற போறா.
இது எல்லாரும் வாங்கு பழம். இது எனக்குன்னு பிறந்த பழம். இது எல்லாரும் வாங்கு பழம். இது எனக்குன்னு பிறந்த பழம். எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? எடுத்து பார்த்த பழங்கள் இம்மா பெருசு பாத்தியா?
எங்க நோட்டு பட்டாலே கைக்கு அடக்கமா
நீ கடிச்சு திங்க வாட்டம்மா இம்மா வாங்கி
இருக்குது
அடி சீவி சிறுக்கரத்து சிங்காரி பொட்டு வைத்து, அடி சீவி சிறுக்கரத்து சிங்காரி பொட்டு வைத்து, அம்மா வாமா
முடியாது முடியாது.
அம்மா வாமா வாமா, நீ ஒரு தடவை வாமா. கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள, மாறியது பாஸ். கட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள. அடி காரைக்குடி பக்கத்திலே கழனிவாச ஊர் இருக்கு. கழனிவாச பக்கத்திலே சுப்பிரமணி டீ கடை இருக்கு. அங்கே 2 போண்டா 10 ரூபா. உனக்கு தெரியுமா? அத பக்குவமா வாங்கி தானே நானும் தரட்டுமா? 2 போண்டா 10 ரூபா உனக்கு தெரியுமா? பக்குவமா வாங்கி தானே நானும் தரட்டுமா? நெடுந்தூரம் போக வேணாம், நினைச்சபடி நடக்க வேணாக. அடிய நானங்கிற மூணா உன நம்புவதெல்லாம் வீணாக. அடிய நானங்கிற மூணா உன்னை நம்புவதெல்லாம் வீணா வீணாக. அம்மா தன்னை நானே தானே நன்னே தானே நானே தானே நன்னே.
எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க அன்னையான சுந்தரியான தங்கமே தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய காணாமே. எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க, இங்கு நானும் நான் துவங்க அன்னையான சுந்தரியான தங்கமே தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய காணாமே. பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாய் கூட இருந்த சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வர முள்ளு, சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வர முழு போன வர வரக்கானமே ரத்தினமே கண்ணன், போன வர வரக்கானமே ரத்தினமே கண்ணன். குத்துரண்டி குத்துரன் தினையத்தூரான் குத்துரண்டி. அத்ததான் பாக்குறாங்க, அவசரமா கேக்குறாங்க. நல்லா ஆடுறீங்க, நல்லா பாருங்க.
நீங்க அறிங்க பாருங்க.
This is love.
What?
காதல்.
காதலா? என்ன காதல்?
காதல் பண்ணலான் இருக்கேன்.
அப்படிங்களா? என்ன காதல் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
உங்களை
எங்களை
காதல் பண்ணலான் இருக்கேன். உங்களுக்கு ஓகேயா?
நானும் உங்களை காதல் பண்ணலாம்னு நினைச்சிருக்கேன். உங்களுக்கு ஓகேயா?
சாந்தி, அவருக்கும் ஓகே, உனக்கும் ஓகே.
எனக்கு
நாங்களும் 4 பேரும் உன்னை காதல் பண்ணலாம்னு நினைக்கிறோம். ஓகேயா?
நான் என்ன மயிலுக்கு வந்திருக்கேன்?
ஓகே.
நீங்கள் நல்ல பண்ண நான் எதுக்கு வந்திருக்கேன்? மயிரை பிடுங்குறதுக்கா?
அது எங்க வாயில சொல்லுவோமா?
அப்படியா? ஆனால் உங்களை நான் காதல் பண்ண இருக்கேன்.
அப்படிங்களா?
என் காதல் எப்படி காதலுமா?
எப்படி கதை சொல்லுங்கள் பார்ப்போம்.
என்ன பாட்டுன்னு தெரியலையே.
எதா இருந்தாலும் தம்பி.
ஹலோ. காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா? காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமல் காட்சி தோன்றுமா? பெண்ணை தொடாதது ஒரு பெருமையாகுமா? முத்தம் சிந்தாமலே முழுமையாகுமா? முழுமையாகும். காதல்
ஒரு வாழ்க்கையாகுமா?
கண்கள் இல்லாமல் காட்சி தோன்றுமா? காதல் வேறு கண்ணே, காமம் வேறு பெண்ணே, தேகம் தேடும் காமம் இது தெய்வம் தந்த காதல். இடையில் ரெண்டு கோடு அதுதான் ரொம்ப பாட். கோடு போடு உன்னை தாண்ட மாட்டே, தாண்ட சொல்லி உன்னை தூண்ட மாட்டே. பொது இடைவிடாமலும் நகம்படாமல் கட்டி பூவனி கையாள காதல்
ஒரு வாழ்க்கையாகுமா?
கண்கள் இல்லாமல் காட்சி தோன்றுமா? கதிர்கள் முத்தி போனால் களத்தில் சேரவேன், காதல் முத்தி போனால் அது எங்கே சேர வேண்டும்? இடைகள் ரெண்டு கோடு அதுதான் ரொம்ப பார். கோடு போடு உன்னை தாண்ட மாட்டே, தாண்ட சொல்லி உன்னை தூண்ட மாட்டே. பொது இடைவிடாமலும் நகம்படாமல் கட்டில் பூவே நீ கையாள காதல்
ஒரு வாழ்க்கையாகுமா?
கண்கள் இல்லாமல் காட்சி தோன்றுமா? பெண்ணை தொடாதது ஒரு பெருமையாகுமா?
முத்தம் சிந்தாமலே முழுமையாகுமா முழுமையாகும்
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
சொல்லாமல் காட்சி தோன்றுமா? என் காதல் சொல்லிட்டேன்.
ஏங்க நானும் என் காதலை சொல்லிடவா?
உங்க என்னம்மா? அப்படியா?
எப்படி சொல்ல?
உங்க காதல் எப்படி காதல் சொல்லுங்க.
என்னன்னு சொல்ல?
நீங்க காதல சொல்லுங்க.
உங்க காதலை சொல்லுங்கம்மா.
காதல் சொல்லவா?
எப்படி காதல் சொல்லுங்க.
என்ன காதல் சொல்லவா? உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சோம், என்னை விட்டு உன்னை பிரிச்சோம், ஆண்டவனும் ஆடுகிறான் நாடகம் தானே.
ஓஹோ மாமா, ஆஹா,
உசுரா நான் இருக்கேன்
உன் மேலதானே உள்ளமலா நிறைஞ்ச ஏ மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சு ஏ
என்னை விட்ட உன்னை பிரிச்சோம், என்னை விட்டு என்ன பிரிச்சோம், ஆண்டவனும் ஆடுகிறான் நாடகம்.
நாடகந்தானே உசுரா
உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே. ஒண்டி தப்புல உரும வேலையில மாமா
ஓடி புடிச்ச உளுந்து கொள்ளையில
என்ன கட்டி புடிச்ச களத்து மேட்டில மாமா,
காதல் புரிஞ்சோம் களத்து மேட்டில
ஒத்தையடி பாதையில வழி மறிச்ச சத்தன்னு பேசிடின்னு கைய புடிச்ச, கோபப்பட்டு பேசும்போது தான் கையில விட்டு அழுகும் போது தொடச்சி விட்ட.
நான் நினைச்சேன் மறப்பேன உன்னே என்னாலும் மாமா
உசுரா நான் இருக்கேன்
உன் மேலதானே.
உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே,
உன்னை விட்டு என்ன பிரிச்சோ, என்ன விட்டு உன்னை பிரிச்சோ, ஆண்ட
ஆண்டவனும் ஆடுகிறான் நாடகம் தானே. உசுரா நான் இருக்கேன்.
உன் மேலதானே.
கார்த்திகை மாசம் கட்டி சத்தம் கேட்டா மாமா, ஆவணி மாசம் தொட்டில் சத்தம் கேட்கும்,
சத்தம் கேட்கும் என் கட்டிய ராஜா கண்ணு மறை முன்னே நானும்
நானும் பொட்டடும் பூவோடு போய் சர வேணும். புள்ள குட்டி யாவும் எனக்கு நீதான் புள்ள, உன்னை விட்டா வேறு எனக்கு சொந்தம் இல்ல.
கோவில் ஒண்ணு கட்டி வச்சேன் நெஞ்சுக்குள்ள,
கோவப்பட அது உன் பேரில முதலெழுத்து
நீ தர வேணும் மாமா.
உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே.
உன்னை விட்டு என்ன பிரிச்சோ,
என்னை விட்டு ஒண்ணு பிரிச்சோ,
ஆண்டவனும் ஆடுகிறார் நாடகம் தானே.
உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே.